ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எம்ஹெச்சிசியில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாம் போர்ஷன் அதை பற்றி ஒரு வீடியோவாக போடுன்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக போடுறேங்க. வாங்க, இதில் என்ன டீட்டெயில் நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ நேரம் டைமுங்கிறது எல்லாமே சொல்கிறேன். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓஏ அண்ட் சிஏ ரெண்டுக்குமே சேம் சிலபஸுங்க, சேம் மார்க்கு, சேம் டைமில் தான் எக்ஸாம் எல்லாமே கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட் ஏனா தமிழ் கொஷினுங்க. எவ்வளோ கொஷின்னா ஃபிஃப்டி கொஷின் இருக்குங்க. ஃபிஃப்டி மார்க்குங்க. ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்குங்க, நெகட்டிவ் மார்க் கிடையாதுங்க. அடுத்து பார்ட் பி எடுத்துட்டிங்கன்னா ஜிஎஸ் பார்ட்டுங்க. ஜிஎஸ் பார்ட்டில் ஐம்பது கொஷின் ஐம்பது மார்க் இருக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மொத்தம் டோட்டலாக உங்களுக்கு நூறு மார்க்குங்க. கட் ஆஃப் வந்து இதில் நூறு மார்க்குங்க. நூறு மார்க் ஓகேவா? ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்குங்க, நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஓவராலாக உங்களுக்கு நூறு கொஷினுக்கு எவ்வளோ நேரம் கொடுப்பாங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸுங்க, டூ ஹவர்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து தமிழில் எந்த போர்ஷன் படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிங்கன்னா சிக்ஸ் டு டென் எயிட் வரைக்கும் இருக்கிறது மேக்ஸிமம் படிங்க. படிச்சுட்டு ட்ரை பண்ணிங்கன்னா நியூ புக்ஸில் இருக்கிறத மட்டும் படிச்சிங்கன்னா போதும். தமிழ் அதுக்கு மேலே மேக்ஸிமம் வராதுங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ் என்ன படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஜிஎஸ்ல என்ன கொடுத்துருக்குறாங்க? நடப்பு நிகழ்வு, அடிப்படை கணித திறன், அதுக்கப்புறம் சுகாதாரம், உணவு தயாரிப்பு, அடிப்படை கொள்கை, இது மாதிரியெல்லாம் இருக்குங்க. இதில் வந்து மேக்ஸு மேக்ஸுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து மேக்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. ஏன்னா நிறையா இப்போ போன வருஷம் கொஷின், அதுக்கு முந்தின வருஷம் கொஷின் எல்லாம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து புக்கில் நிறைய சம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குதுங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை. அவங்களுக்கு ஃபோர்த்து ஃபிஃப்த்து சம்மெல்லாம் பார்த்தாவே அவங்க போட்டுருவாங்க. ஆனால் எயித்து வரைக்கும் நைன்த்து வரைக்கும் படிச்சிருக்கிற, சப்போஸ் டென்த்து வரைக்கும் படிச்சிருக்கிற, நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சதே இல்லை, இந்த எக்ஸாம் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன் அது மாதிரி இருக்கிறவங்க, இல்லாட்டி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ஃபோர்த்து ஃபிஃப்த்து புக் எடுத்து மேக்ஸ் ஒரு டைமுக்கு ஒரு ரெண்டு டைம் பார்த்து பாருங்கள். சிக்ஸ் டு எயித்து மேக்ஸை விட ஃபோர்த்து ஃபிஃப்த்து மேக்ஸ் நிறைய கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா பேசிக்கான கொஷின் எல்லாம் நிறைய கேட்கணும்னு கேட்டுருக்காங்க. ஒருக்கா ஒரு டைமுங்க ரெண்டு டைம் செக் பண்ணிக்க. உங்களுக்கு பிடிஎஃப் என்ன கூட சொல்லுங்கள், நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பின் பண்ணி விட்றேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃபோர்த்து ஃபிஃப்த்து மேக்ஸு. ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அது மாதிரி ரீசெண்டாக இருக்குமே நிகழ்வு, தமிழ்நாட்டோட நிகழ்வு, அதுக்கப்புறம் இந்தியாவோட அப்டேட்ஸ், அப்புறம் உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட மரம் எது, தமிழ்நாட்டோட மலர் எது, இதை இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குமா, நம்ம அந்த சட்டம் எப்போ கொண்டு வந்த கொண்டு வரப்பட்ட, சுதந்திரம் எப்போ கிடைச்சது, அதே போல் குடியரசு எப்போ கிடைச்சது, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் யார், அதை பற்றி உப்பு சத்தியாகிரகம் எப்போ நடந்து, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போ நடந்து, இது மாதிரி முக்கியமான கண்டென்ட் எல்லாம் இருக்குமா, அதையெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துக்கிங்க. சயின்ஸ் இல்லை சயின்ஸ் சோசியல் படிக்கணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. என்னை பொறுத்தளவு சிக்ஸ் டு எயித் வரைக்கும் இருக்கிற சயின்ஸ் ஒருக்கா புக் பேக் கொஸ்டின் ஆச்சு பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே போல் எல்லாம் படிங்க. தமிழுக்கு உங்களுக்கு சிக்ஸ் டு எயித் வரைக்கும் தமிழ் படிச்சிங்கன்னா போதுங்க. அதே போல் science social number of question compulsory வர சான்ஸ் இருக்குது. அதனால சிக்ஸ் டு எயித் வரைக்கும் கொஷின் படிங்க. அதுக்கப்புறம் இந்த சுகாதாரம், உணவு தயாரித்த அடிப்படை கொள்கைகளை நீங்களே எழுதிடுவீங்க. அதெல்லாம் ஈஸியான கொஸ்டினாக தான் இருக்குது. மேக்ஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து புக் மேக்ஸை பார்த்துட்டு டைம் இருந்துச்சுன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து மேக்ஸையும் பார்க்கணுன்னா பாருங்கள். மேக்ஸில் நம்மளுக்கு இந்த டாப்பிக்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல ஜூனியர், சீனியர், அதுக்கு எக்ஸாமினர், இதுக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக என்ன டாபிக்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மேக்ஸ் அடிப்படை கணிதம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அது மாதிரி கொஷின்லாம் பாருங்கள். ஏன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் தான் அடிப்படை பேசிக் சம்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணேன். Thank you for love and support.